நபி வழியை புறக்கணித்து அனாச்சாரங்களோடு திருமணம் நடைபெறுமையானால் அந்த திருமணத்தை புறக்கணிங்க. அதை நீங்க சமரசமாகி போகாதீங்க. நம்ம மச்சானாச்சு, நம்ம சொந்தமாச்சு, நம்முடைய அண்ணன் ஆயிற்றே, தம்பி ஆயிற்றே, அக்காவாயிற்றே, இப்படி இந்த பேச்சு இருக்கக்கூடாது. மார்க்கம் என்று வந்துவிட்டால் சொந்த பந்தம் இரண்டாவது. அது பெற்ற தாயா இருந்தாலும் சரி, தந்தையா இருந்தாலும் சரி, நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நாம பெற்றெடுத்த பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னா அவ்வளவுதான். அல்லாஹ் ரசூல் சொன்னதுக்கு மாற்றமாக நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை நடத்துவீர்களே ஆனால் அதில் நான் பங்களிப்பு செய்ய மாட்டேன். இப்ராஹிம் நபி எப்படி புறக்கணித்தார்கள்? சொந்த தந்தை இடத்திலேயே சொன்னார்களா இல்லையா? நான் இதுல சமரசமாக மாட்டேன்னு சொன்னார்களா இல்லையா? ஊர் மக்கள் திருவிழா கொண்டாடும் பொழுது அனாச்சாரத்தில் ஈடுபட்ட பொழுது அதை புறக்கணித்தார்களா இல்லையா? அதை நாம செய்யணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வக்கது நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாப், வேதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு அருளி இருக்கிறான். முந்தைய சமூகத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு வேதத்தில் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், அன் இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லாஹி, இறைவனுடைய வசனங்கள் கேலி செய்யப்படுவதை நீங்கள் பார்த்தால், கூத்து கும்மாளம் அடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அது அல்லாஹ்வுடைய வசனத்தை கேலி செய்கிறது. அப்ப இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய வசன